உங்க பிள்ளைங்க நிறைய நேரம் ஃபோன் பார்க்குறாங்களா? ஃபோனில் என்ன வீடியோஸ் அவங்க நிறைய பார்த்துட்டு இருக்காங்க? அதை கவனிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. ஏன் தெரியுமா? karur மாவட்டத்துல ஒரு கிராமத்துல 3 பெண் பிள்ளைகள் நாங்க தென்கொரியாவுக்கு போக போகிறோம் அப்படின்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு கையில் இருக்கிற கொஞ்சம் காசு எடுத்துட்டு கிளம்பி இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி பெரிய உண்மைகளும் இன்னைக்கு யதார்த்த social media வில் இருக்கக்கூடிய சில சம்பவங்களும் அடங்கியிருக்கு. அதை நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு வீடியோ தான் இது. karur மாவட்டத்துல அரசு ஆங்கில வழி பள்ளியில படிக்கக்கூடிய 3 8ஆம் வகுப்பு பெண் பிள்ளைங்க ஒரு கடிதம் எழுதுறாங்க. நாங்க தென்கொரியாவிற்கு செல்கிறோம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு அங்கிருந்து சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து விசாகப்பட்டினம் போய் விசாகப்பட்டினத்திலேருந்து கப்பல் மூலமா தென்கொரியாவுக்கு போறது அவங்களுடைய பிளான். அந்த பிளான்ல எப்படியோ சென்னை வந்துடுறாங்க. சென்னையிலேருந்து விசாகப்பட்டினம் போகணும்னு அவங்க கிளம்புறாங்க. katpadi யில வச்சு காவல்துறை அதிகாரி திரு ஓம் பிரகாஷ் அந்த பிள்ளைங்களை பிடிக்கிறாங்க. எப்படியோ அந்த பிள்ளைங்க பிடிபட்டு விட்டார்கள், இல்லைன்னா காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். அதுதான் சரியான பதமா இருக்கும். அந்த பிள்ளைங்க காப்பாற்றப்பட்ட பிறகுதான் பல உண்மைகள் வெளியே வருது. நீங்க எங்க போனீங்க அப்படின்னு கேட்கும்போது நாங்க தென்கொரியாவுக்கு போகிறோம்னு சொல்றாங்க. தென்கொரியாவுக்கு யார் இருக்கா, உங்க சொந்தக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லை, பேண்ட் இசைக்குழுவை பார்க்க போறோம். என்ன பேண்ட் இசைக்குழு? BTS அப்படிங்கிற இசைக்குழு. அதிர்ந்து போனாங்க காவல்துறை. ஒரு இசைக்குழுவை பார்க்கறதுக்கு வீட்டுல சொல்லாம நீங்க இவ்வளவு தூரம் டிராவல் பண்றீங்களா? தென்கொரியா எங்க இருக்குன்னு தெரியுமா? கையில காசு எவ்வளவு வச்சிருக்கு? 14,000 ரூபாய். 14,000 ரூபாய் வச்சுட்டு தென்கொரியாவுக்கு போக முடியும்னு அந்த 3 பெண் குழந்தைகளும் நினைச்சிருக்கிறாங்க. பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் இதுதான். அவங்களுக்கு அவங்களை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற இலக்கு இருந்துச்சு. இந்த ரூபா போதுமான்னு தெரியல. 2 நாள் ஆயிடுச்சு. கரெக்டா ஜனவரி 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வீட்டில இருந்து வெளியே கிளம்புனாங்க. பெற்றோர்கள் பதட்டப்படுறாங்க. இதுல ஒரு சம்பவம் சொல்லி ஆகணுங்க. இந்த 3 பெற்றோர்களும் யாரு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இதுல ஒரு குழந்தையினுடைய தாய் ஒரு நடுநிலை பள்ளியினுடைய ஆசிரியர், இன்னொரு குழந்தையினுடைய தந்தை மென்டலி டிஸார்டர் பர்சன், இப்போது மனநிலை சரியில்லாத நபர், இன்னும் ஒரு குழந்தையினுடைய தாய் தந்தையர் செப்பரேட்டட், தனியாக பிரிந்து விட்டார்கள், விலகி வாழ்கிறார்கள். இந்த 3 குழந்தைகள் தான் டெய்லி ஃபோனை பார்க்கறத தம்முடைய வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. ஃபோனில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் பார்க்குறாங்க. அதுல ஒரு இசைக்குழு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. அதுதான் அவங்க சொன்ன BTS இசைக்குழு, பேங்டன் பாய்ஸ் அப்படிங்கிறது தான் அதனுடைய விரிவாக்கம். இந்த பசங்களுடைய பாடல்களுடைய நடனம் அவங்களை கவர்ந்துருக்கு. அதை தாண்டி அந்த பிள்ளைங்கள்ட்ட கேட்கும் போது அந்த பசங்களுடைய அந்த பாட்டினுடைய வரிகள் அவங்கள கவர்ந்துருக்கு அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். எப்படி தென்கொரியாவினுடைய மொழி அந்த 8ஆம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிருக்கு? சொன்ன பதில் கூகுள் டிரான்ஸ்லேட்ல போட்டு நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி புரிந்து கொண்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வரி என்ன அப்படின்னு சொன்னா, செல்ஃப் டவுட், தன்னை பற்றியே எப்பவுமே என்ன ஆக போகிறோம் அப்படிங்கிற ஒரு குடைச்சலும் ஒரு அழுத்தமும் இருக்கக்கூடிய குழந்தைங்க. அதே மாதிரி சொசைட்டியினுடைய ப்ரெஷர், நீ அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் அப்படிங்கிற ப்ரெஷர்ல இருக்கக்கூடிய குழந்தைங்க, அவங்களுடைய கனவுகளை நோக்கி, ஐடியா ஆஃப் பெர்சூயிங் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நோக்கி போகணுங்கிற திட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு எப்படி நம்ம ஃபியூச்சரை அடைகிறது அப்படிங்கிறது தான் அந்த BTS pant அந்த சாங்ஸுடைய உள்ளர்த்தமாக இருக்குது. இதில் மூலமாக கவர்ந்துருக்காங்க. இன்னும் மசால் நிறைய செய்திகள் இருக்குது. நான் பார்த்து உள்ளே போகும்போது அதில் உள்ள ஒரு பையன், அந்த சாங் டீமில் உள்ள ஒரு பையனும் ரெண்டு பசங்களும் மிலிட்ரியில் சேர்றாங்க தென்கொரிய சட்ட விதிப்படி. அழுறாங்க வீட்டில் இருந்து. அந்த பசங்களை பார்க்காம இந்த பிள்ளைங்களால இருக்க முடியல, சாப்பிடாம அழுறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கு. இன்னொரு விஷயம், சமீபத்தில் டீனேஜர்ஸ் ஒரு கேக்கில் நம்ம கார்ட்டூன்ஸ் எல்லாம் வரைவாங்க. அதே மாதிரி BTS pant கேக்கில் அவங்களுடைய டிசைனை தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பேக்கரியில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்து. இந்த நேரத்தில் parents எப்படி இருக்குங்களா தாண்டி அந்த ஓம் பிரகாஷ், அந்த காவல்துறை அதிகாரி வேதநாயகம் அப்படிங்கிற அந்த குழந்தை வெல்ஃபேர் அந்த கமிட்டியினுடைய சேர்மன்ட்டை அவங்க ஒப்படைக்கிறாங்க. அவர்கிட்ட இந்த பிள்ளைங்க நிறைய விஷயத்த பேசுது, அவரும் பேசுது. இறுதியில் அந்த பிள்ளைங்களுடைய மனம் எப்படி தெரியுமா, தாங்கள் செய்தது தவறு அப்படின்னு நினைச்சு அழுதுருக்குறாங்க. ஒரு பயத்துல கனவு உலகத்திற்கும் நிஜ உலகத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு உணர்ந்திருக்காங்க. அதுக்கு காரணம், 14,000 ரூபாய் கொண்டு போயிருக்காங்க. 2 நாள்லயே 8,059 ரூபாய் என்று 3 பிள்ளைங்களும் செலவு பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிறதுல எப்படி தென்கொரியா போகும்? social media ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஏற்க முடியும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு parents தான் காரணம் அப்படிங்கிறது 3 பேரண்ட்ஸையும் நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம். இது தாண்டி நம்ம நிறைய சைக்காலஜி தெரிந்த நபர்கள்ட்ட கேட்கும்போது, மருத்துவர்கிட்ட கேட்கும்போது, கல்வியாளர்கிட்ட கேட்கும்போது, parents குழந்தைங்களை எப்படி உற்று நோக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, ரொம்ப கவனிக்க வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. நன்றி.